நான் உங்க Sadagopan Ramesh, former Indian cricketer. Vanakkam sago. என்ன சகோ அடுத்த மேட்ச் வரப்போகுது, இப்பதான் இந்த வீடியோவை ரிலீஸ் பண்றீங்களேன்னு கேட்குற அந்த அன்பு சகோவுக்கு ரொம்ப லேட் ஆயிடுதுங்க. நம்ம டபுள் ஹெட்டர்லாம் முடிச்சுட்டு வந்து நான் ஹோட்டலுக்கு வந்து வரத்துக்கே 1 மணி ஆயிடுது. அப்படின்றதுனால அடுத்த நாள் கொஞ்சம் எனக்காக அன்பாக பொறுமையாக காத்திருக்கும் அந்த சகோ, நான் என்ன சொல்றேன்னு கேட்கறதுக்கு விரும்பக்கூடிய அந்த சகோவுக்காக கொஞ்சம் லேட்டா வந்தாலும் இந்த வீடியோவை பதிவை பார்ப்பீங்கன்ற நம்பிக்கையில இந்த பதிவை பண்றேன். ஆனா உங்க பொறுமை கரெக்டு, ஆனா CSK இவ்வளோ பொறுமையா ஆடிட்டீங்களே, டெஸ்ட் மேட்ச் மாதிரி ஆடிட்டீங்களே CSK அப்படின்றது தான் ஒரு ஏக்கமா இருக்கு, கோபமாவே இருக்கு. CSK இது ரொம்ப முக்கியமான மேட்ச். இந்த மேட்ச் ஜெயிச்சாதான் டாப் 4ல ரேஸ்ல இருப்பாங்கன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனா CSK அது தெரியுமான்றது ஒரு டவுட்டா இருந்தது. தெரிஞ்சுதா அப்படின்றது ஒரு டவுட்டா இருந்தது. நீங்க டாஸ் வின் பண்ணி ருத்ராஜ் வந்து எல்லா முறையும் ஏன்பா சேசிங் சேசிங் சேசிங்னு சொல்றீங்க. ஏன்னா அந்த அது எப்படின்னு எனக்கு புரியவே இல்லை சார். 2018க்கு அப்புறம் 2 முறை டைட்டில் அடிச்ச ஒரு டீம் ஒரு முறை கூட 180+ சேஸ் பண்ணவே இல்லை அப்படின்றது ரொம்ப வியப்பான ஒரு ஸ்டாட்ஸா இருக்கு. சில பேர் சொல்றான் அந்த குஜராத் ஃபைனல் ஜிடி நம்ம அடிச்சது அப்படின்றது. ஆனா ஒரிஜினல் டோட்டல்லேருந்து குறைக்கப்பட்ட டோட்டல் அது 213 ரன் அடிச்சாங்க ஜிடி அப்படின்ற போது ஒருவேளை CSK முழுமையாக அந்த டோட்டலை சேஸ் பண்ணியிருந்தா அது ஒரு மைண்ட்ல ப்ரெஷரை போட்டு அந்த மேட்சும் இழந்திருப்பாங்களான்னு தெரியாது. அது 180 கீழே அந்த டார்கெட் ரிவைஸ்டு டார்கெட்டா வந்ததுனால ஓவர்ஸ் குறைவா இருந்தாலும் 180 கீழே அப்படின்னு கெத்தா சேஸ் பண்ணாங்களான்னு தெரியாது. இப்ப பாத்தீங்கன்னா அந்த 180ன்றது ஒரு மைண்ட்ல உட்காரக்கூடிய ஒரு டோட்டலா தெரியுது CSK. எப்படி 7 வருஷமா ஒரு டீம் 180+ சேஸ் பண்ணதே இல்லை. அந்த ட்ராஃபி எடுத்துக்கலாம். முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அப்ப ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆடி இருக்காங்க, ஒரு நல்ல டார்கெட் போட்டிருக்காங்க, டிஃபெண்ட் பண்ணிருக்காங்க. இதுதான் CSK டெம்ப்ளேட்டா இருந்திருக்கு. அதுதான் ஃபர்ஸ்ட் 3 மேட்ச்லையும் பாத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, ருத்ராஜ் டாஸ் வின் பண்ணி சேசிங் சேசிங் சேசிங்னு சொன்னது. பட் இந்த முறை கொஞ்சம் அந்த மன மாற்றத்துக்கு வந்திருக்காரு. ஆனால் டாஸ் உதப்பட்டார். இதுதான் நம்ம கரெக்டா நம்ம சம்டைம்ஸ் கரெக்டா சிந்திக்க ஆரம்பிக்கும் பொழுது காட்சிகள் அதுவா இருக்காது, நம்ம கையை விட்டு ஆல்ரெடி வாய்ப்பு போயிருக்கும். பட் இந்த மாதிரி அட்லீஸ்ட் ருத்ராஜ் என்ன சொன்னார், நானும் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆட தான் விரும்பியிருப்பேன் அப்படின்னு சொன்னாரு. அது அட்லீஸ்ட் ஒரு கரெக்டான சிந்தனையா தெரிஞ்சது எனக்கு. சரி டிசி நீங்க பாத்தீங்கன்னா வந்து டுப்ளசி ஆடல அப்படின்னு சொன்னோடனே நம்ம அப்பா, ஏன்னா டுப்ளசி இந்த கிரௌண்ட்ல எக்கச்சக்கமா ஆடி இருக்காரு, CSK மஞ்சள் கலர் சட்டை போட்டு பின்னி பின்னி படல் எடுத்திருக்காரு அப்படின்றது நம்ம தெரியும். அப்படின்றனால எப்பா டுப்ளசி ஆடலப்பா அப்பா அப்படின்னு பெருமூச்சு விட்டோம். டக்குன்னு பார்த்தா KL ராகுல். இந்த ராகுல் எப்படின்னா நீங்க எங்க வேணா அவரை ஃபிட் பண்ணிக்கலாம், என்ன கேரக்டர்னா கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சில நடிகர்கள்லாம் இருப்பாங்க பாத்தீங்களா, பிரில்லியன்ட் ஆக்டர்ஸ். அவங்களுக்கு வந்து நீங்க ஒரு ஸ்கிரிப்டே அவங்கள தேட வேணாம், அவங்கள வச்சு என்ன வேணா ஸ்கிரிப்ட் பண்ணலாம். எப்பா இவர் என்ன கேரக்டர் வேணா பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி ஒரு KL ராகுல் எங்க ஆட சொன்னாலும் சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ். அதுதாங்க வித்தியாசம். நீங்க டக்குன்னு ஒரு ஃபில்லர் நீங்க பாருங்க, டுப்ளசி மாதிரி ஒரு குவாலிட்டி பிளேயர் ஓப்பனர்ல இல்லைன்னு ஆட்டோமேட்டிக்கா ஒரு பதட்டம் வரும் டீம்ல. எப்பா இந்த ரேஞ்சுக்கு யார்ப்பா இருக்காங்க, டக்குன்னு ராகுல வச்சோன்னே அதுக்கு ஈடு கட்டின மாதிரி ஆயிடுது. இங்க CSK ப்ராப்ளமே அதான், ஒரு பிளேயர் எடுத்தீங்கன்னா இன்னொரு பிளேயருக்கு பயங்கர இம்பேலன்ஸ் இருக்கிறது தான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. ஓகே, இது மீண்டும் பார்த்தீங்கன்னா கலீல் அகமது ஒரு நல்ல தொடக்கம் கொடுக்குறாருங்க. CSKவின் ட்ரெண்ட் போல்ட் மாதிரி மாறிட்டு இருக்காரு அவர். அஃப்கோர்ஸ் அந்த கம்பேரிசன் தப்பு, பட் முதல்ல ஓவர் விக்கெட் எடுத்து கொடுத்துட்டே இருக்காரு. இந்த சீசன் நீங்க பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அந்த ஒரு பிரேக் த்ரூ கொடுக்குறாரு. கலீல் அகமது ரொம்ப நல்லா பவுலிங் போடுறாரு. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நூர் அகமது வழக்கம் போல அட்டகாசமாக பவுலிங் போட்டுருக்காங்க. இந்த அகமது ஸ்கொயர் அட்டகாசமாக பண்றாங்க அப்படின்ற நம்ம சொல்லி ஆகணும். பட் இங்க ரொம்ப போலிங்க அதுக்குள்ளெல்லாம் போகாம சில கேள்விகள் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா இந்த முகேஷ் சௌத்ரி அவர்கள் 19th over, அங்கே 20 ரன் அங்கே. இந்த ஒன் பிக் ஓவர் இந்த எண்டில் டெத் ஓவர்ஸ்ல எங்கேயா போட்டிங்கன்னா பத்திரானா இழுத்து பிடிச்சி அதை வந்து ஒரு 180க்கு எடுத்துன்னு வந்தார். இல்லைன்னா 200 போயிருக்கும் அங்கே. நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்திரானா மீண்டும் சூப்பராக bowling போட்டாருங்க கடைசியில். ஸோ இந்த 19th over ஒரே ஒரு சின்ன கேள்வி தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு இந்த மாதிரி ஆல்ரெடி அவர் ரன்னு கொடுத்துட்டாரு முகேஷ் சௌத்ரி. கச்சா மச்சான் நல்ல ஸ்பெல் போட்டீங்கன்னா கடைசியில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி அவர் எனக்கு தெரிஞ்சு 2 ஓவர் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காரு ருத்ராஜ். அதையும் தாண்டி ஃபோர்த் ஓவர் எங்கே போட்டாருன்னா 19th over. அந்த இடத்துல உங்களுக்கு பெஸ்ட் போலர் சோஃபார் அந்த ஐபிஎல் டோர்னமெண்ட்ல யாருன்னு பார்த்தீங்கன்னா நூர் அகமது. அவருக்கு நீங்கள் கம்ப்ளீட் பண்ணல, 4 ஓவர் கம்ப்ளீட் பண்ணல, 3 ஓவர் தான் கொடுத்துருக்கீங்க. இந்த விக்கெட்ல ஆக்சுவலி அவருக்கு 4 ஓவர் கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ணிருக்கலாம். ஓகே, அடுத்தது உங்களுக்கு பெஸ்ட் போலர் நீங்க போல அப்படின்ற போது மோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்டு போலர் ஜடேஜாக்கு 2 ஓவர் தான் கொடுத்துருக்கீங்க அப்படின்ற போது அட்லீஸ்ட் நீங்க ஒரு மோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்டு போலருக்கு போயிருக்கலாம். எதர் பெஸ்ட் போலருக்கு போயிருக்கலாம், இல்ல மோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்டு போலருக்கு போயிருக்கலாம். இது ரெண்டுக்குமே முகேஷ் சௌத்ரி ஃபிட் ஆகலைங்க. அவர் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் பெரிய அனுபவம் இல்லை, இப்போதான் உள்ள வந்திருக்காரு முதல் மேட்ச். ஏற்கனவே 3 ஓவரில் எக்கச்சக்க ரன்னு கொடுத்துருக்காரு அப்படின்ற போது அந்த கேம்பிள் ஒரு தவறான கேம்பிள். இந்த கேப்டன்ஸ் இந்த மாதிரி சின்ன சின்ன தவறான டெசிஷன் எடுக்கும்போது அது வந்து பூதம் மாதிரி வந்து நிற்கும். இல்லை ஒருவேளை யோசிச்சு பாருங்க, திருப்பி அந்த டார்கெட் நான் ஏற்கனவே சொன்னேன் 180ன்றது அவங்க மைண்ட்ல பிளே ஆகுதா, 7 வருஷமா பிளே ஆகுதான்றது எனக்கு தெரியாது. பட் ஸ்டார்ட்ஸை பார்த்தா அப்படின்னா தெரியுது. அப்படின்ற போது 170 165ல சுருட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்ததா CSKனா இருந்தது கண்டிப்பா. ஸோ அந்த இடத்துல எகைன் 180 தாண்டி போன ஒரு தருணம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த 19th over. சரி, அதை தாண்டி இந்த விக்கெட்ல 180 அடிச்சிருக்க முடியுமானா கண்டிப்பா அடிச்சிருக்க முடியும். நீங்க டெஃபினட்டா CSK மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பவர் பிளேங்க, சறுக்கலோ சறுக்கல், திருப்பி திருப்பி நாங்கள் 6 ஓவர் 40 ரன் ஆகுவோம். நீங்கள் எவ்வளோ சேஸ் பண்ண சொன்னாலும் நாங்கள் 6 40 6 40 42 41 இப்படியே சுற்றிட்டு இருப்போன்ற மாதிரி ஆடினீங்கன்னா வேறு வழியில் மேக்ஸிமைஸ் பண்ணி ஆகணும். தரகா பவர் பிளேயர் விக்கெட்ஸ் போனாலும் பரவாயில்ல, 1-2 போனாலும் பரவாயில்ல, அந்த மொமெண்டம் இழக்கக்கூடாதுன்னா நீங்கள் அந்த மேக்ஸிமம் அந்த 15 ரன் எவ்ரி டைம் குறைவாக ஒரு குறைந்தபட்சம் 15 ரன் CSK எடுக்கிற காரணத்தினாலே கடைசியில் அந்த 15 ரன் பூதம் மாதிரி அவங்க ஷோல்டரில் வந்து உட்காருது. அண்ட் இன்னொன்று, ஓகே, இந்த மேட்ச்லேயும் வழக்கம் போல் கான்வே, நீங்கள் அந்த மாற்றங்களை பற்றி பேசலாம். கான்வே எடுத்தது கரெக்டுங்க. நான் திருப்பியும் சொல்கிறேன், ஒரே மேட்ச்ல என்ன பண்ணாங்க கான்வே அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா 3 மேட்ச்க்கா நீ வேலைக்கு ஆக மாட்ட மச்சின்னு வெளியே உட்காந்து வச்சிட்டீங்க அவர். அப்படின்ற போது அவருக்கே வந்து தன் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை இழந்திருப்பாரு. பட் இருந்தாலும் தொடர்ந்து கான்வே ஆடுங்க, நல்ல ஒரு கிரிக்கெட்டர் அப்படின்றதுனால அவருக்கு அந்த நம்பிக்கை கொடுங்க, திருப்பி அவர் கான்ஃபிடன்ஸ்ல எடுத்து வந்து பர்ஃபார்ம் பண்ண வைங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ருத்ராஜ் கான்வே காம்பினேஷன் மீண்டும் அதான் சக்சஸ்ஃபுல் ஃபார்முலாவாக இருந்திருக்கு அப்படின்னு ருத்ராஜ் ஒரு விஷயம் சொன்னார் மேட்ச் முடிஞ்ச அப்புறம் பார்த்தீங்கன்னா, எர்லியா விக்கெட் விழுந்துருது, அதுக்கப்புறம் நாங்கள் போய் திருப்பி ட்ரை பண்ணி அடிக்க போனால் இன்னொரு விக்கெட்டும் வந்தால் ஒரு பெரிய ப்ரெஷர் வந்துடும் சொன்னார். அந்த எர்லி விக்கெட்டை நீங்களே தடுக்கலாமே ருத்ராஜ். நீங்கள் நம்பர் 3 ஆடுறது எவ்ரி டைம் நான் அதை சொல்லிட்டு இருக்கேன், 5 for 1 10 for 1ல நீங்கள் போகிறத தவிர்க்கணும்னா நீங்களே 0 for 0ல போயிடுங்க, ஆடுங்க. அந்த பக்கம் அவுட் ஆனால் okay, no problem. But at least நீங்கள் முதல்ல போய் நின்றீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா ப்ரெஷர் இருக்கும் போலர்ஸ்க்கு. நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன். இன்ஃபேக்ட் ருத்ராஜ் ஒரு விஷயங்க, மற்ற பேட்டருக்கும் இந்த இவருக்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசம். இவர் அந்த இன்டென்ட் என்னைக்குமே குறைவாக இருந்ததே கிடையாது. ருத்ராஜ் ஃபர்ஸ்ட் பாலே உங்களுக்கு தெரியும், விட்டார் நட்டார்னு ஒரு கவர் டிரைவ், செம்ம பிளேயருங்க. அவரோட விக்கெட் தான் மிகப்பெரிய குரூஷியலான ஒரு விக்கெட்டாக நான் பார்க்குறேன். அவர் சிவம் தூபே மட்டும்தான் அந்த இன்டென்ட் காமிக்கிறாங்க. அட்லீஸ்ட் அந்த சிக்ஸருக்கு ட்ரை பண்ணுறோன்ற மாதிரி 2 பேட்டர் தான். இவங்க 2 பேரும் அடிச்சாதான் அந்த 180 200 இருந்தது நான் பல வீடியோவில் பல பதிவுகளை சொல்லியிருக்கேன். பட் மீண்டும் ஓகே, ஒரு மோசமான ஒரு தொடக்கம்னு நம்ம சொல்லலாம். பட் எங்கன்னா இங்க மேஜர் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, CSK தோத்தது இல்லைங்க, தோற்ற விதம். எங்கேயுமே ட்ரை பண்ணல. விடாமுயற்சியோடு ஆடவேண்டிய CSK விட்ரா முயற்சின்னு ஆடின ஒரு மேட்ச் இதுதான். எனக்கு தெரிஞ்ச ப்ராப்ளி ஒஸ்ட் சேசிங் நான் பார்த்ததுலேயே CSK எங்கேயுமே அவங்க ட்ரையே பண்ணலையே அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தமா இருக்கு ஃபார் எவ்ரி CSK fan. மீண்டும் நம்மளை சறுக்கி விடுற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிக்ஸர்ஸ் நான் பல முறை சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. நீங்க ஒண்ணுமே இல்லை, நீங்க வந்து ஒரு லக்னோ, பஞ்சாப், ஆர்ஆர், குஜராத் டைட்டன்ஸ் இவங்கெல்லாம் 10 பாலுக்கு ஒரு சிக்ஸர் அடிக்கிறாங்க. 10 பாலுக்கு ஒரு சிக்ஸர் அடிக்கிறாங்க. CSK எவ்வளவு தெரியுமா? 21 பாலுக்கு ஒரு சிக்ஸர் அடிக்கிறாங்க. எவ்வளவு பெரிய வித்தியாசம் பாருங்க. இது வந்து ஒரு T20 கிரிக்கெட்ல ஒரு மிகப்பெரிய இடைவெளி நம்ம சொல்லி ஆகணும். ஓகே, அந்த சிக்ஸர் அடிக்கிற ஆள் குறைவா இருந்தாலும் அந்த சிக்ஸர் அடிக்கிற ஆளும் இன்டென்ட் இல்லாம ஆடினீங்கன்னா சிக்ஸரே வராது, வறட்சியோ வறட்சி. நீங்க பாத்தீங்கன்னா டெல்லி வந்து இந்த மேட்ச்ல ஒரு கிட்டத்தட்ட 7 சிக்ஸர் அப்படின்ற போது CSK அடித்தது 2 சிக்ஸர். இந்த சிக்ஸர்கள் வித்தியாசம் தான் கடைசியில வந்து உட்காருது. நீங்க பாத்தீங்கன்னா பூதம் மாதிரி உட்காருது. அதுவும் 10வது ஓவர் தான் முதல் சிக்ஸரே வந்திருக்கு. RCB மேட்சும் நீங்க பாத்தீங்கன்னா நம்மளோட முதல் சிக்ஸர் எப்போ வந்ததுன்னா 10th over. இந்த மேட்ச்லயும் பாத்தீங்கன்னா முதல் சிக்ஸர் எப்போ வந்ததுன்னா 10வது ஓவர். அதுக்கு அடுத்த இரண்டாவது சிக்ஸர் எப்போ வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா 18வது ஓவர். யோசிச்சு பாருங்க, 120 பந்துல 2 சிக்ஸர் தான் அடிச்சிருக்கோம். ஆனா 5 விக்கெட் கையில இருந்திருக்கு அப்படின்ற போதே அங்க இன்டென்ட்டே இல்லைன்றது கிளியரா தெரியுது சகோ. நான் ஒரு பயங்கர தோனி ஃபேனுங்க. நானே கொஞ்சம் டிசப்பாயிண்ட். ஏன்னா தோனி இந்த தோனி விஜய்சங்கர்ல, விஜய்சங்கருக்கும் நான் வரேன். ஆக்சுவலி தோனி விஜய்சங்கர்ல இந்த 2 பேர்ல மேட்சை திருப்பக்கூடிய இந்த அமானுஷ சக்தி யார்கிட்ட இருக்குன்னு பாத்தீங்கன்னா மகேந்திர சிங் தோனி கிட்ட தான் இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும், குழந்தை கூட தெரியும். அப்படின்ற போது தான் நம்ம எதிர்பார்த்த ஒரு விஷயம், எங்கேயாவது எடுப்பாரியா தலை தோனி தூக்குவாரியா அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணிட்டே இருந்தோம். பட் அது ரொம்ப காலம் கடந்து கடைசியில் மேட்ச் கைவிட்டு போன அப்புறம் வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு. இன்ஃபேக்ட் நீங்க வந்து எத்தனையோ வந்து இந்த மாதிரி இதுலேருந்து அவர் கொஞ்சம் ஏர்லியா வந்தார் இந்த மேட்ச், நம்ம எல்லாம் தெரியும். ஒரு 10வது ஓவரே வந்துட்டாரு அப்படின்றதுனால கொஞ்சம் ஒரு 3-4 ஓவர் டைம் இருக்கிறதுல தவறு இல்லை. பட் எங்கேயாவது ஃபார் 5 விக்கெட்ஸ் தான் நீங்க இருக்கும் பொழுது இந்த 14th over 15th over ஒருத்தர் டேக் ஆஃப் பண்ணணும். அந்த டேக் ஆஃப் பண்றவர் தான் தோனியா இருந்திருக்கும். ஏன்னா அவருக்கு தான் அந்த எபிலிட்டி இருக்கு, அந்த கிளியர் பண்ணக்கூடிய. அந்த தோனி 1-2 சிக்ஸர் அந்த 13வது ஓவர் 14வது ஓவர் அடிக்க ஆரம்பிச்சிருந்தாருன்னா, ஒருவேளை அது கனெக்ட் ஆக ஆரம்பிச்சிருந்ததுன்னா டிசி ஒரு மாதிரி பயந்துருப்பாங்க. இதுல வருத்தமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, என்டையர் இந்த டிசியோட போலிங்ல அக்ஷர் பட்டேல் அவரோட கேப்டன், ரொம்ப இந்தியாவுக்கு இப்போ ஒரு டாப் ஸ்பின்னர்னு சொல்லப்படுகிற ஒரு கேப்டன் ஒரே ஒரு தான் போட்டார். அவர் சிம்பிளா ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காரு, நான் தேவையில்லையா போலிங்க, இவங்க போலிங்க, நீங்க இப்படி ஆடுறீங்க அப்படின்ற மாதிரி நான் மூலமா வந்து போடுறேன் அப்படின்ற மாதிரி ஒரே ஒரு தான் போட்டிருக்காரு அக்ஷர் பட்டேல் இந்த மேட்ச்ல. அது வந்து இன்னொரு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ருத்ராஜ் ஒரு முக்கியமான ஒரு விக்கெட். அதுக்கப்புறம் சிவம் தூபே அப்பதான் அவர் ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சாரு. அங்கேயும் பாத்தீங்கன்னா அட்டகாசமான இது பண்ணாருங்க. நீங்க அதாவது ஒரு அக்ஷர் பட்டேல் தில்லுக்கு துட்டுன்னு அந்த லெக் ஸ்பின்னர் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப சிவம் தூபேக்கு நோட் பண்ணுங்க. அவர் பீக்ல இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஸ்பின்னர்ஸ் கொடுக்க மாட்டாங்க. Left arm spinner no, leg spinner no, Shivam Dube அப்படின்ற மாதிரி இருந்தது. இப்ப லெக் ஸ்பின்னர் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. RCB Suyash Sharma கொடுத்தாரு, ரஜத் படிதார் போடியா சிவம் துபே என்னன்னு பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி கொடுக்குறாரு. இப்ப நீங்க இந்த மேட்ச் பாத்தீங்கன்னா விப்ராஜ் அப்படின்றதுனால ஒரு சிக்னல் கொடுக்குறாங்க.
Shivam Dube is not the same, அவருக்கு ஃபார்ம் டிப் ஆகுதுன்றதை கிளியரா ஆப்போனன்ட் கேப்டன்ஸ் புரிந்து கொண்டு விட்டார்கள். அதே மாதிரி நீங்க விஜய் சங்கர் 4-5 வாய்ப்பு கிடைச்சதுங்க. ஆனா என்ன தம்பி, டெஃபினட் இந்த வாய்ப்பெல்லாம் வந்து டெஃபினட்டா ஒரு அழகா பயன்படுத்தலாம் இன்னும் நீங்க. ஏன்னா நான் ஒண்ணுமே ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. ஆல்ரெடி வந்து 12-13 ரன் போயாச்சு ரிக்வயர்ட் ரன் ரேட் அப்படின்ற போது 47லேருந்து அந்த 50க்கு அந்த 3 ரன்னுக்கு 3 பந்து எடுத்தாரு விஜய் சங்கர். ஸோ இங்கெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம். இன்னைக்கு அந்த மேட்ச் வந்து வேற லெவலில் கடைசியில பாருங்க, ஒரு 4-5 சிக்ஸர் தான் வித்தியாசம். நான் சொல்ற மாதிரி ஒரு 4 இன்னும் கொஞ்சம் எங்கேயாவது நீங்க புஷ் பண்ணியிருந்தீங்கன்னா டிசி இந்த 180 டெஃபினட்டா பிரேக் பண்ணிருக்கலாம். 7 வருஷமா நம்மளுக்கு 7.5 இருந்த அந்த ஸ்டாட்டை உடைச்சிருக்கலாம். மீண்டும் வந்து நான் சொன்னது CSK தோற்ற விதம் தான் ஒரு மிக காயப்படுத்துற ஒரு விஷயமா இருக்கு. யங்ஸ்டர்ஸை நம்பி போங்க. ஷாயிக் ரஷீத் அவரை பத்தி நான் கேள்விப்படுறேன், அதிரடியாக ஆடுறாரு, அட்டகாசமான ஒரு பிளேயரா இருக்கிறாரு அப்படின்றது. நிறைய டீம் அப்படி போக ஆரம்பிச்சாச்சுங்க. அதனால யங்ஸ்டர்ஸ் இளங்கன்று பயமறியாது அப்படின்றனால போங்க, அந்த பக்கம் கொஞ்சம் போங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்சுல் கம்போஜ் நம்ம பேசிட்டு இருக்கோம். 2-3 கேள்விகள் நான் கேட்குறேன் சார். நீங்கள் அதுக்கு நீங்கள் வந்து என்னன்றது நீங்கள் கமெண்ட்ஸ்ல போடுங்க. அன்சுல் கம்போஜ் வந்து பரபரப்பாக பேசப்படுகிறார். எனக்கு தெரிஞ்சு பின்னாடி நிறைய ஃபார்மர் கிரிக்கெட்டர்ஸ் அஷிஷ் நேரா மாதிரிலாம் சொல்லியிருக்காரு, அடுத்த சென்சேஷன்லாம் பேசியிருக்காங்க. அவருக்கு வாய்ப்பே கொடுக்கல. ஆனால் முகேஷ் சௌத்ரிக்கு போயிருக்காங்க. முகேஷ் சௌத்ரியை நான் தவறாக சொல்லலை, பட் நான் ஜென்ரலாக உங்களை கேட்குறேன். முகேஷ் சௌத்ரியை 30 லட்ச ரூபாய்க்கு எடுத்திருக்கீங்க, இவரை 3.5 கோடி ரூபாய்க்கு எடுத்திருக்கீங்க. ஒரு விஷயம் நம்ம வந்து அதிகமாக செலவு பண்ணுறோம் அப்படின்னா எதற்காக செலவு பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை நான் அதிகமாக பயன்படுத்த போகிறேன் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் எக்கச்சக்க பைசா ஒரு விஷயத்துக்கு மேலே நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன். அப்படின்ற போது 3.5 கோடி கொடுத்த போலர் அவர் எடுக்கல ருத்ராஜ், 30 லட்ச ரூபாய். அதுவும் ஏற்கனவே ஒரு லெஃப்ட் ஆர்ம் சீமர் இருக்கீங்க அப்படின்ற போது அந்த பக்கம் போயிருக்காரு. ஓகே, அதை தாண்டி ஓகே 30 லட்ச ரூபாய்க்கு அவர் எடுத்துன்னு உள்ள வந்திருக்கீங்க. ஓகே, அவர் முதல் 2 ஓவரில் ரொம்ப மோசமாக அந்த ரன்னு போயிடுச்சு. அவர் ட்ரை பண்ணாரு, முயற்சி பண்ணார், ஆனால் ரன்ஸ் எக்கச்சக்கமாக போயிடுச்சு. அப்படின்ற பொழுது இங்கே திருப்பி நான் இன்னொரு கேள்வி வைக்கிறேன். அவருக்கு 2 ஓவர் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கீங்க, ஆனால் ஜடேஜாக்கு 2 ஓவர் குறைவாக கொடுத்துருக்கீங்க. 18 கோடி ரூபாய் கொடுத்து எடுத்துருக்கீங்க ரவீந்திர ஜடேஜாவை. 18 கோடி ரிட்டன்ஷன். ஜடேஜா செப்பாக்ல 4 ஓவர் கம்ப்ளீட் பண்ணாதது ரொம்ப குறைவான மேட்சஸ். பட் நேற்று பண்ணிருக்கலாம் அப்படின்ற போது 18 கோடி கொடுத்த ஒரு பிளேயருக்கு உங்களுக்கு one of the best proven கிரிக்கெட்டர்ஸ்க்கு 4 over கொடுக்கல, 2 ஓவர் தான் கொடுத்துருக்கீங்க. 30 லட்சம் ரூபாய் கொடுத்து ரன்னும் கொடுத்து கொண்டிருக்கிறார் முதல் 2 ஓவர்ல அப்படின்ற பிளேயருக்கு 4 ஓவர் கொடுத்துருக்கீங்க. இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு யோசிக்க வேண்டிய விஷயம் ஃபார் ருத்ராஜ். அண்ட் டீமுக்கு ஒரு அக்ரஷன் எடுத்துட்டு வாங்க ருத்ராஜ். நீங்க என்னன்னா அக்ரெசிவ் பேட்டர், நீங்க வந்து எப்படி பேட்டிங் ஆடுறீங்க, எவ்வளவு பாசிட்டிவா இருக்கீங்கன்ற அந்த சிந்தனையா மற்ற பேட்டர்ஸ்க்கும் நீங்க கொடுங்க டெஃபினட்டா. அண்ட் தோல்விதான் வெற்றியின் முதல் படி அப்படின்னு ஜென்ரலா சொல்லுவாங்க. பட் நீங்க தோக்கிற விதம் தான் வெற்றியின் முதல் படி நான் சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் நீங்க ஒரு முயற்சியே இல்லாம நீங்க தோற்றீங்கன்னா வெற்றிகள் பல படிகள் இன்னும் பாக்கி இருக்குன்றது தான் நம்ம சொல்லி ஆகணும். அது மாதிரி CSK முதல்ல வந்து திருத்திக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், அந்த பவர் பிளே தைரியமா ஆடுங்க ராஜா, தைரியமா ஆடுங்க. பேட்டர்ஸ்க்கு அந்த சுதந்திரம் கொடுங்க, பரவாயில்ல விக்கெட் விட்டாலும் எனக்கு தேவை அந்த ஒரு டார்கெட் அப்படின்றத ஆடுங்க.
அந்த முயற்சிக்குள்ளேயே நான் போக மாட்டேன்னு சொல்றது ஒரு தவறான ஒரு விஷயம். பட் எனிவே அடுத்த 10 மேட்ச்ல ஏற்கனவே சொன்ன மாதிரி 7 மேட்ச் குறைந்தபட்சம் வின் பண்ணோம். பட் கொஞ்சம் கொஞ்சமா போகலாம். நெக்ஸ்ட் ஒரு ஒரு மேட்ச், அடுத்த 3 மேட்சுகளும் 3 மேட்சும் வின் பண்ணீங்கன்னா ஒரு மேஜிக் தான். அந்த மேஜிக் நடக்குதான்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம். லைஃப்ல எவ்வளோ மேஜிக் நடக்குது, பாசிபிள்லாம் இம்பாசிபிள்லாம் பாசிபிளா இருக்கு அப்படின்ற போது கிரிக்கெட்டும் அந்த மாதிரி காட்சிகள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். பட் ஒரு விஷயம் தெளிவா இருக்கணுங்க, CSK போகும்போது வெற்றி அல்லது வீர மரணம். இந்த நடுவில் அந்த சரண்டர் இந்த மாதிரி கிரிக்கெட் ஆடாதீங்க. தெளிவாக போங்க, அக்ரெசிவா போராடுங்க. ஆனா சகோ, நீங்க கோவப்படலாம், ஆத்திரப்படலாம், ஆதங்கப்படலாம். ஆனா ஒரு நல்ல ரசிகன் என்னைக்குமே அவன் டீமை கை வைக்க மாட்டான் அப்படின்றனால நம்பிக்கையோட இருங்க. திருப்பி ஒரு டேர்ன் அரவுண்ட் நடக்குதான்றதை பொறுத்து இந்த பார்க்கலாம். அண்ட் பதிவுக்கு வெயிட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டுங்க, எல்லாம் டிக் டிக் பண்ணுங்க. Have a nice day சகோ.